Hello friends, இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தீபாவளி திருநாளுங்க. இந்த தீபாவளி திருநாளில் வந்து என்னுடைய தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய அன்பான வீவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், நியூ வீவர்ஸ் அனைவருக்கும், என்னுடைய சொந்தங்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கும் என் அன்பான தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள்ங்க. இந்த தீபாவளி திருநாள் வந்து நம்ம சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் மன மகிழ்ச்சியுடனும் கொண்டாடணும். இந்த தீப திருநாளை வந்து நீங்கள் பெற்றோர்களுடனும் பிள்ளைகளுடனும் மிக சந்தோஷமாக கொண்டாடுங்கள். என் அன்பான செல்ல குழந்தைகளை, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து தீபாவளி அப்படின்னாலே இந்த பட்டாசு தாங்க உலகமே, இந்த பட்டாசு தான். இந்த பட்டாசு வெடிக்கும் போது ரொம்ப பாதுகாப்பாக பெரியவங்களை பக்கத்தில் வச்சு நீங்கள் பட்டாசு வெடிங்க. இல்லை உங்கள் அம்மா அப்பாவோட பட்டாசு வெடிங்க. பட்டாசு வெடிக்கும் போது மாஸ்க் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த பட்டாசோட புகை வந்து நம்மளுக்கு டைரெக்டாக மூக்கில் போகாதுங்க. நம்ம சுவாசிக்கும் போதும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக, தீபாவளி அப்படிங்கிறது நம்மளுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது தானேங்க. ஆனால் அதையுமே நம்ம வந்து கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருந்துக்கணும் இல்லைங்களா? அதே போல் நம்ம வீட்டில் வந்து பெரியவங்களும் இருப்பாங்க, அக்கம் பக்கத்துலேயும் பெரியவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு சில உடல் பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். நீங்கள் பட்டாசு வெடிக்கும்போது அவங்களுக்கெல்லாம் தொந்தரவு இல்லாமல் அவங்களுக்கு ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுத்து நீங்கள் பட்டாசு வெடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேங்க. என்னங்க என் அன்பான தமிழ் சொந்தங்களே, நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து காலையில் நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது மேக்ஸிமம் நீங்கள் பாதி தீபாவளி கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களாம் உங்கள் வீட்டில் என்ன மாதிரியான சமையல் செய்து எப்படி சந்தோஷமாக கொண்டாடினீங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய அன்பான உறவுகளுக்கும் என்னுடைய அன்பான தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய அன்பான வீவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், நியூ வீவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய இதயங்கனிந்த தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.